நான் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை கோரை ஆஃபீஸில் பஞ்சர் கடை வச்சுருக்கேங்க. என் பேர் சுரேஷ்குமார். என் பையன் பேர் வந்து சுர்ஜித்து, வயசு பதினஞ்சு. கோயம்புத்தூர் குரும்பபாளையம் அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அவன் ப பத்தாம் வகுப்பு படிச்சுட்ருக்கிறான். அவனுக்கு இந்த நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி காய்ச்சல் வந்துச்சு. அதில் கொண்டு நம்ம குரும்பபாளையம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம். அப்போ அந்த முதுகுத்தண்டு வீங்கி இருக்கிறத பார்த்துட்டு டாக்டர்கிட்ட கேட்டப்போ எக்ஸ்ரே எடுத்து பார்த்து செக் பண்ணதில் முதுகுத்தண்டு வளைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிருந்தோம். அங்கே எல்லா டெஸ்ட்டும் எடுத்து ஒரு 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 ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் இந்த முதுகுத்தண்டு ஆப்ரேஷன் இங்கே கோயம்புத்தூரில் பண்ண முடியாததுனால க சென்னை போயிருங்கன்னு சொன்னாங்க. சென்னையில் அங்கே நிறைய ஹாஸ்பிட்டலில் போயிருந்தோம். கலைஞர் காப்பீடு திட்டம் அங்கே எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அது போக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு சில இடங்களில் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதனால் செ எம்ஜிஎம்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போய் கேட்டப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நாலுலேருந்து நாலரை அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொருளாதாரம் எங்களால் பெரட்ட முடியாதனால நீங்கள் தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்களுக்கு செய்யுங்க. கீழே வர அந்த கியூஆர் கோடில் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இது போக என் பையனுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில நேரங்களில் க ஒரு சைடு கை கால் செயலிழந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமும் மறுபடியும் வேறு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு எங்களுக்காகவும் முடிஞ்ச உதவி செய்யுங்க. பையனோட ஆரோக்கியத்துக்கு வேண்டி அவன் மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு வேண்டி நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி எங்களுக்கு உதவுங்க. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் மதுக்கரை பாலக்காடு மெயின் ரோட்டில் பஞ்சர் கடை வச்சுருக்காரு. அண்ணனுடைய மகனுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது, வந்துருச்சு. ஆனாலும் நம்மளுடைய இந்த பதிவை பார்த்து நம்ம அனைவரும் சேர்ந்து அவருக்கு சின்ன சின்ன உதவி ஏதாவது செய்யலாம். அதே போல் உங்களுடைய சொந்த ஸ்டேட்டஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற இணையதளங்களில் போட்டு அவருக்கு உண்டான உதவியை செய்யுமாறு உங்களை அந்த கோவை மாவட்ட சார்பாக அனைவரும் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.